மனம் மகிழ வாழ்த்தோடு வணக்கம். Welcome to வாங்க கதை படிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விக்ரமாதித்தன் கதைக்குள்ளே இருக்கிற கதை என்னன்னா, ஐந்தாம் படிக்கு காவலாக இருந்த மனோன்மணியை பதுமை சொல்லிய கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். தனபதி குணவதி கதை. ஐந்தாம் நாள் பொழுது விடிந்தது. இறை வழிபாட்டை முடித்த போசராசன் அரசவைக்கு வந்தான். இன்றாவது இதில் இதில் அமர்ந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைத்த அவன் நான்கு படிகளையும் கடந்து ஐந்தாம் படியில் வலது காலை வைத்தான். அந்த படிக்கு காவலாக இருந்த மனோன்மணி பதுமை கலகலவென்று சிரித்தது. அரசே, வீர தீர பராக்கிரமங்களிலும் சான்றோர்களை பாதுகாப்பதிலும் எங்கள் பேரரசன் விக்கிரமாதித்தனுக்கு ஈடு இணை யாருமில்லை. அந்த பண்புகளில் எல்லளவேனும் உமக்கு உள்ளதா? அப்படி இருந்தால் நீரும் இதில் அமர்ந்து ஆட்சி செய்யலாம் என்று கேலி செய்தது அந்த பதுமை. பதுமையே, விக்கிரமாதித்தன் சான்றோர்களுக்கு உதவி செய்த நிகழ்ச்சியை கேட்க ஆவலாக உள்ளேன் என்றான். பதுமை கதை சொல்ல தொடங்கியது. கேளும் போசராசனே, விக்கிரமாதித்தன் காடாறு மாலம் செல்ல வேண்டிய நாள் வந்தது. பத்திரகாளி அம்மனை வணங்கிய அவன் பட்டியுடனும் வேதாளத்துடனும் நாட்டை விட்டு புறப்பட்டான். மூவரும் காடு மலைகள் பலவற்றை கடந்தனர். வழியில் ஓரிடத்தில் குத்துக்கல் ஒன்று இருந்தது. அந்த கல்லுக்கு வடக்கே ஒரு பாதையும் தெற்கே ஒரு பாதையும் சென்றன. அந்த கல்லில் வடக்கு பாதையில் போனால் அழகாபுரி என்ற நகர் வரும். அதை ஆளும் அரசின் பெயர் அழகேசன். அரசவையில் தனபதி குணவதி என்று இரண்டு பேரழகிகள் அரசனுக்கு இணையாக வீற்றிருப்பார்கள். அந்த இருவரின் வீட்டிலும் ஆராய்ச்சி மணி கட்டப்பட்டு இருக்கும். தங்களை நாடி வரும் ஆண்களிடம் ஆயிரம் பொன் பெற்றுக்கொண்டு அவனுடன் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். தெற்கு பாதையில் போனால் வீமாபுரி என்ற நகரம் வரும். அங்கே ஏழு சுற்று மதில்களை கொண்ட விசித்திரமான அரண்மனை உள்ளது. அந்த அரண்மனையில் அமிர்த மோகினியின் ஒரே மகளான பேசாமடந்தை இருக்கிறாள். அவளை பேச வைக்க முயன்ற அரசர்கள் எல்லோரும் தோற்று தலை மொட்டையாகி ஏமாற்றத்துடனேயே திரும்பினார்கள். இந்த இரண்டு வழிகளிலும் ஒருவர் போன வழியில் இன்னொருவர் போகக்கூடாது என்று இருந்தது. இதை விக்கிரமாதித்தனும் பட்டியும் படித்தனர். உடனே பட்டி, அரசே, நான் தெற்கு வழியே செல்கிறேன். அந்த பேசாமடந்தை யார், எதனால் எல்லா அரசர்களும் தோற்று மொட்டையடித்து கொண்டு வருகிறார்கள் என்பதை தெரிந்து வருகிறேன். நீங்கள் வடக்கு வழியாக சென்று தனபதி குணவதி பற்றி எழுதியிருப்பது உண்மைதானா என்று தெரிந்து வாருங்கள் என்றான். நீ சொன்னபடியே செய்வோம் என்றான் விக்ரமாதித்தன். வேதாளத்துடன் வடக்கு பாதை வழியாக சென்று அழகாபுரி நகரை அடைந்தான். தெற்கு பாதை வழியாக சென்றான் பட்டி.
தன்னிடம் இருந்த ஆடை அணிகலன்களை வேதாளத்திடம் ஒப்படைத்த விக்கிரமாதித்தன் தொன்னூறு வயதுடைய ஆண்டி கிழவனாக வடிவம் மாறினான். தட்டு தடுமாறி நடந்த அவன் தனபதியின் மாளிகையை அடைந்தான். அங்கே கட்டப்பட்டு இருந்த ஆராய்ச்சி மணியை அடித்தான். மணியோசை கேட்ட தனபதி, யாராவது ஆடவனா ஆடவனாக இருந்தால் ஆயிரம் பொன் வாங்கி கொண்டு உள்ளே அழைத்து வாருங்கள், பிச்சைக்காரனாக இருந்தால் உணவு அளித்து அனுப்பி வையுங்கள் என்று தோழிகளிடம் சொன்னாள். வெளியே வந்த தோழிகள், பெரியவரே, உமக்கு பிச்சை போட்டு அனுப்பும்படி எங்கள் தலைவி சொல்லியிருக்கிறாள், என்ன உணவு வேண்டும் என்று கேட்டார்கள். நான் உங்கள் தலைவியாகிய தனபதியுடன் கூடி மகிழ்ந்து இன்ப உலகங்களை காண ஆசை கொண்டுள்ளேன், என்னை உள்ளே அழைத்து போங்கள் என்றான். சிரித்து கொண்டே உள்ளே சென்ற தோழிகள் தனபதியிடம், ஆண்டி கிழவன் ஒருவன் உன்னை அனுபவிக்க வந்திருப்பதாக சொல்கிறான் என்றார்கள். ஆண்டி கிழவனா என்னை அனுபவிக்கப் போவதாக சொன்னானா? என்ன திமிர் அவனுக்கு! நல்ல பாடம் அவனுக்கு கற்பிக்கிறேன் என்று கோபத்துடன் கத்திய தனபதி கையில் உலக்கையுடன் வெளியே வந்தாள். தன் வலிமை கொண்ட மட்டும் அந்த உலக்கையால் கிழவனை அடித்தாள். மயங்கி விழுவது போல நடித்தான் அவன். நல்ல தண்டனை தந்துவிட்டோம் என்ற எண்ணத்தில் தனபதி தன் மாளிகைக்கு திரும்பினான். இன்னொருத்தி எப்படி இருக்கிறாள் என்பதை அறிவோம் என்ற எண்ணத்தில் கிழவன் மெல்ல நடந்து குணவதியின் மாளிகையை அடைந்தான். அங்கிருந்த ஆராய்ச்சி மணியை அடித்தான். வெளியே வந்த தோழிகள், ஐயா ஆண்டி கிழவரே, உமக்கு என்ன பிச்சை வேண்டும்? எங்கள் தலைவி குணவதி போட சொல்லியிருக்கிறார் என்றார்கள். குணவதியின் நட்பை பெறவும் அவளுடன் மகிழ்ச்சியாக இருக்கவுமே நான் இங்கு வந்துள்ளேன். எனக்கு பிச்சை ஏதும் வேண்டாம் என்றான் அவன். கிழவனுக்கு வந்த ஆசையை பார்த்தீர்களா என்று சிரித்துக்கொண்டே உள்ளே சென்ற தோழிகள் குணவதியிடம் நடந்தவற்றை சொன்னார்கள். நீங்கள் உடனே சென்று அந்த கிழவரை மரியாதையுடன் உள்ளே அழைத்து வாருங்கள். அவர் இங்கே வருவது நான் செய்த பெரும் பேறு என்று மகிழ்ச்சியுடன் சொன்னாள் குணவதி. தோழிகள் கிழவனை அழைத்து வந்தனர். தன் கையிலிருந்த சொம்பு நீரால் கிழவனுடைய திருவடிகளை கழுவினாள் அவள். என் இல்லத்திலேயே தங்கியிருந்து என்னை சிறப்பிக்க வேண்டும் என்று வேண்டினாள் குணவதி. இடைவிடாமல் இருமிக்கொண்டே தள்ளாடிய அவன், குணவதி, உன்னை தேடி நெடுந்தொலைவிலிருந்து வருகிறேன். என்னோடு பிரியாமல் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அது மட்டும் போதாது, என் இருமலுக்கு மருந்து தந்து என் நெஞ்சை இதமாக தடவி விட வேண்டும். அப்படி செய்வதாக இருந்தால் நான் இங்கேயே தங்குகிறேன், இல்லாவிட்டால் இப்பொழுதே புறப்படுகிறேன் என்றான். நீங்கள் விரும்பியபடி எல்லாம் செய்வேன், உங்கள் மனம் கோணாமல் நடந்து கொள்வேன் என்றாள் குணவதி.
நானோ ஆண்டி கிழவன், அதுவும் அல்லாமல் நோயாளி. என்னால் உனக்கு என்ன பயன்? நீ பேசுவதை பார்த்தால் பைத்தியக்காரியைப் போல தோன்றுகிறது என்றான் அவன். இறைவனே உங்களை இங்கே அனுப்பியிருக்கிறார். இனி நீங்களே எனக்கு துணை. என்னை விட்டு எங்கும் செல்லாதீர்கள் என்ற அவள் அந்த கிழவனுக்கு நல்ல ஆடை அணிகலன்களை அணிவித்தாள். அறுசுவை உணவை பரிமாறினாள். நல்ல விதமாக அவரை பார்த்து கொண்டாள். இவர்கள் இப்படி இருக்கையில் தனபதி, ஐயோ, அந்த கிழவனை அடித்து விரட்டி விட்டோமே, அரசனிடம் சென்று முறையிட்டால் என்ன கெடுதி நேருமோ என்று அஞ்சினாள். தோழி ஒருத்தியிடம், அந்த கிழவன் எங்கே செல்கிறான், என்ன செய்கிறான் என்று பார்த்து வா என்று அனுப்பி வைத்தாள். கிழவனை பின்தொடர்ந்த தோழி அங்கு நடந்ததையெல்லாம் பார்த்து வந்து தனபதியிடம் சொன்னாள். போயும் போயும் குணவதிக்கு அந்த ஆண்டி கிழவன் தானா கிடைத்தான்? என் எதிரியாகிய அவளை இழிவுபடுத்த நல்ல வாய்ப்பு கிடைத்தது என்று மகிழ்ந்தாள் தனபதி. மறுநாள் அரசவை கூடியது. தனக்குரிய இருக்கையில் அமர்வதற்கு வந்தாள் குணவதி. அவளை பார்த்து தனபதி, ஆண்டிக்கிழவனுடன் கூடி கழிக்கிறாயே, உனக்கு வெட்கமாக இல்லை? இந்த நிலையில் அரசவையில் வேறு அமர வருகிறாயா என்று கேலியாக கேட்டாள். அதற்கு குணவதி, நீ மட்டும் ஒழுங்கோ? நீ உன் காதலுடன் கூடிக்குழவது ஊரெல்லாம் சிரிப்பாய் சிரிக்கிறதே என்று கோபத்துடன் பதிலடி தந்தாள். இருவரும் அரசவை என்றும் பாராமல் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து சண்டை போடத் தொடங்கினார்கள். திகைத்த அரசனும் அமைச்சனும் அவர்கள் சண்டையை விலக்கினார்கள். உடனே தனபதி ஏராளமான பொன்னை அரசின் முன்னே வைத்தாள். அரசே, அரசவையில் வீணாக சண்டையிட்டு விட்டோம். அதற்கு அபராதமாக இந்த பொன்னை பெற்றுக்கொள்ளுங்கள். இதே போன்று குணவதியும் அபராதம் செலுத்த வேண்டும். அவள் செலுத்தாமல் போனால் எனக்கு தோற்றவளாவாள் என்றாள். இவ்வளவு பொண்ணுக்கு நான் எங்கே போவேன் என்ற சோகத்துடன் தன் மாளிகை திரும்பினாள் குணவதி. சோகமாக இருந்த அவளை பார்த்தான் கிழவனாகிய விக்ரமாதித்தன். வேதாளத்தை அழைத்து, என்ன நடந்தது, ஏன் குணவதி சோகமாக இருக்கிறாள் என்று கேட்டான். அரசவையில் நடந்ததையெல்லாம் சொன்னது வேதாளம். குணவதியின் அருகே வந்த கிழவன், என்ன நடந்தது, ஏன் சோகமாக இருக்கிறாய்? எதுவாக இருந்தாலும் தயங்காமல் என்னிடம் சொல் என்று கேட்டான். உங்களிடம் சொல்லாமல் வேறு யாரிடம் சொல்லப் போகிறேன் என்ற அவள் அரசவையில் நடந்ததையெல்லாம் சொன்னாள். அந்த தனபதி அரசனிடம் தந்ததைப் போல நான் தர என்னிடம் பொன்னில்லையே, நான் என்ன செய்வேன் என்றாள். விலை உயர்ந்த பச்சை மரகத மாலையை வேதாளத்திடம் இருந்து வரவழைத்தான் அவன். குணவதியிடம் அதை தந்து, நான் அரும்பாடுபட்டு சேர்த்த பொருளால் வாங்கிய மாலை இது. நீ கட்ட வேண்டிய அபராத அபராத அபராதத்திற்கு பதில் இந்த மாலையை அரசனிடம் தா என்றான். மறுநாள் அரசவைக்கு வந்த குணவதி அந்த மாலையை அரசனிடம் தந்தாள். அதன் அழகில் மயங்கிய அரசன் பொற்கொள்ளர்களை அழைத்தான். இந்த மாலை என்ன விலையாகும், மதிப்பிட்டு சொல்லுங்கள் என்றான். அதை சோதித்த அவர்கள், அரசே, இவ்வளவு சிறந்த மரகத மாலையை இதற்கு முன் நாங்கள் பார்த்தது இல்லை. இதன் விலையை எங்களால் மதிப்பிட முடியாது என்றார்கள். அங்கிருந்த தனபதி, இதில் தப்பித்து கொண்டாயா, உன்னை எப்படியும் அவமானப்படுத்துவேன் என்று நினைத்தாள். அரசே, நாளை என் வீட்டில் விருந்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன். நீங்களும் அமைச்சர்களும் படைவீரர்கள் எல்லோருடனும் வந்து என்னை சிறப்பிக்க வேண்டும் என்று அழைத்தாள். அரசனும் ஏற்றுக்கொண்டான். மறுநாள் அரசருக்கும் அவருடைய பரிவாரங்களுக்கும் தனபதி மாளிகையில் சுவையான உணவு பரிமாறப்பட்டது. எல்லோரும் மகிழ்ச்சியுடன் உண்டார்கள். இதை அறிந்த குணவதி, நாமும் அரசருக்கும் அவருடைய பரிவாரங்களுக்கும் விருந்து வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் தனபதிக்கு தோற்றவளாவோம். அவ்வளவு பெரிய விருந்து வைக்க நம்மிடம் பொருள் இல்லையே, என்ன செய்வது என்று வருத்தத்துடன் தன் மாளிகை திரும்பினாள். விக்ரமாதித்தனாகிய கிழவன், அன்பே, ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டான். என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே அந்த தனபதி அரசருக்கும் மற்றும் உள்ள எல்லோருக்கும் விருந்து தந்தாள். என்னால் அப்படிப்பட்ட விருந்து தர இயலாதே என்றாள். கவலைப்படாதே, இப்பொழுதே நீ அரசவைக்கு செல். நாளை காலையில் உன் மாளிகையில் விருந்து நடப்பதாக கூறி அரசனையும் எல்லோரையும் அழை. அந்த தனபதியையும் மறக்காமல் விருந்திற்கு கூப்பிடு என்றான் அவன். அரசவைக்கு சென்ற அவள் அனைவரையும் விருந்திற்கு அழைத்தாள். இவள் எந்த அழகில் விருந்து தருகிறாள், நாமும் சென்று பார்ப்போம் என்று நினைத்தாள் தனபதி. தன் மாளிகை திரும்பிய குணவதி விருந்தை பற்றிய நினைவே இன்றி கிழவனுடன் மகிழ்ச்சியாக இருந்தாள். நள்ளிரவில் எழுந்த கிழவன் வேதாளத்தை அழைத்தான். அரண்மனையில் இருந்து குணவதி மாளிகை வரை ரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற கம்பளங்களை நிறுத்த வேண்டும். அதன் மேல் போடப்படும் பந்தலிலும் ரத்தினங்கள் ஒளி வீச வேண்டும். வழியெங்கும் ரத்தின கம்பளம் விரிக்கப்பட வேண்டும். இதை பார்க்கும் எல்லோரும் அதிசயிக்க வேண்டும். அரசனுக்கும் அவனுடன் வருபவர்களுக்கும் பதினெட்டு வகை கறிகளையும் எல்லா பழ வகைகளையும் விருந்தில் பரிமாற வேண்டும். எல்லோரும் இப்படிப்பட்ட சுவையான உணவை வாழினால் வாழ்நாளிலேயே சுவைத்ததில்லை என்று பாராட்ட வேண்டும். விருந்திற்கு ஏற்பாடு செய் என்று கட்டளையிட்டான். அப்படியே வேதாளமும் செய்து முடித்தது. பொழுது விடிந்தது. நகர மக்கள் ரத்தின பந்தலை கண்டார்கள். என்ன அதிசயம், எங்கும் ரத்தின ஒளி வீசுகிறதே! இப்படிப்பட்ட பந்தலை யார் ஒரே இரவில் போட்டார்கள் என்று வியந்து நின்றார்கள். குணவதியை எழுப்பிய கிழவன், பெண்ணே, அரசனையும் மற்றவர்களையும் விருந்திற்கு அழைத்து வா என்றான். அவளும் சென்று அரசனை அழைத்தாள். நீ தனபதி போல செல்வம் உடையவள் அல்ல. சேர்த்த செல்வத்தை எல்லாம் அவ்வப்பொழுது தான தர்மங்கள் செய்து விடுவாயே. உன்னால் எப்படி எல்லோருக்கும் விருந்து அளிக்க முடியும் என்று கேட்டான் அரசன். என் வீட்டில் இருக்கும் எளிய உணவை உங்கள் அனைவருக்கும் அன்புடன் பரிமாறுகிறேன். என் அழைப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பணிவுடன் வேண்டினாள். மகிழ்ந்த அரசன் அமைச்சர்கள் படை வீரர்கள் சூழ அரண்மனையை விட்டு வெளியே வந்தான். இரத்தின பந்தலையும் அழகான தோரணங்களையும் கண்டு எல்லோரும் வியப்பு அடைந்து நின்றனர். இரத்தின கம்பளத்தில் நடந்து குணவதியின் மாளிகையை அடைந்தார்கள். அவர்களை அன்புடன் வரவேற்றாள் குணவதி. விருந்து தொடங்கியது. அழகான ஒரு பதுமை உணவு பரிமாறியது. சில பதுமைகள் கறிகளை பரிமாறின. சுவையான உணவை எல்லோரும் வயிறு முட்ட உண்டார்கள். விருந்து முடிந்தது. அரசனை வணங்கிய குணவதி ஒரு லட்சம் பொற்காசுகளை காணிக்கையாக தந்தாள். மகிழ்ச்சியுடன் அரசன் அரண்மனை வந்து சேர்ந்தான். நடந்த நிகழ்ச்சிகளை கேள்விப்பட்ட தனபதி பொறாமை கொண்டாள். நான் அந்த குணவதிக்கு தாழ்ந்தவளா? எப்படியும் அவளை மட்டம் தட்டுவேன் என்று நினைத்தாள். மறுநாள் தனபதியும் குணவதியும் வழக்கம் போல அரசவைக்கு வந்தனர். கோபத்தால் துடித்து கொண்டிருந்த தனபதி, அரசே, வீமாபுரி என்ற நகரை பஞ்சசேனாதிபதி என்ற அரசன் ஆண்டு வந்தான். அரசின் பெயர் அமிர்தமோகினி. அரசியின் பெயர் அமிர்தமோகினி. அவர்களுக்கு பிறந்த பேரழகுடைய பெண் குழந்தைக்கு பேசா மடந்தை என்று பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தனர். திடீரென்று அரசன் இறந்து போனான். அமிர்தமோகினியே ஆட்சி செய்ய தொடங்கினாள். பேசா மடந்தையும் திருமண பருவம் அடைந்தாள். அவர்கள் இருக்கும் அரண்மனையை சுற்றி வரிசையாக ஏழு சுற்று கோட்டைகள் உண்டு. அவற்றின் உள்ளே நுழைய சில வாயில்களே உள்ளன. பேசா மடந்தையை திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர் வாயிலில் கட்டப்பட்டு இருக்கும் ஆராய்ச்சி மணியை அடிக்க வேண்டும். அங்கிருக்கும் காவலரிடம் ஆயிரம் பொன் கட்டணமாக செலுத்த வேண்டும். ஒவ்வொரு வாயிலிலும் பலவிதமான சூத்திர பொறிகள் உள்ளன. அந்த பொறிகளையெல்லாம் வெல்ல வேண்டும். அன்றிரவுக்குள் பேசா மடந்தையை மூன்று முறை பேச வைத்துவிட்டால் அவளை திருமணம் செய்து கொள்ளலாம் என்பது போட்டி. இதுவரை எத்தனையோ அரசர்கள் போட்டியில் தோற்று மொட்டையடிக்கப்பட்டு ஏமாற்றத்துடன் திரும்பியிருக்கிறார்கள். என் காதலனை இவள் கேலி செய்தாலே அந்த ஐ அந்த போட்டியில் வெற்றி பெற்று பேசா மடந்தையை திருமணம் செய்து அவள் தலையில் விறகு கட்டை ஏற்றி இங்கு கொண்டு வருவார் என் காதலன்.
அப்படி அவர் வந்தால் இந்த குணவதி தன் தலையை மொட்டையடித்து கொண்டு எனக்கு அடிமையாக வேண்டும். மாறாக இந்த முயற்சியில் என் காதலன் தோற்று இவளின் ஆண்டி கிழவன் வெற்றி பெற்றால் என் தலையை மொட்டையடித்து கொண்டு நான் இவளுக்கு அடிமையாகிறேன் என்றாள். நீ என்ன சொல்கிறாய் என்று குணவதியை கேட்டான் அரசன். நானும் ஒப்புக்கொள்கிறேன் என்றாள் அவள். தன் மாளிகை திரும்பிய தனபதி பஞ்சாங்க காதலனிடம், நீர் மிகுந்த அறிவுடையவர், எப்படியாவது போட்டியில் வென்று பேசா மடந்தையை திருமணம் செய்து இங்கே கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குணவதியின் கொட்டம் அடங்கும் என்று அரசவையில் நடந்ததையெல்லாம் சொன்னாள். வேறு வழி இல்லாத அவன், உன் விருப்பப்படியே செய்கிறேன். நீ அரசரிடம் சென்று நான் செல்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் மூன்று மாத தவணையும் கேள் என்றான். அவளும் அரசனிடம் சென்று அப்படியே சொன்னாள். பெரும் படையையும் செலவுக்கு இரண்டு லட்சம் பொற்காசுகளையும் தந்தான் அரசன். ஆரவாரத்துடன் பஞ்சாங்க காதலன் வீமாபுரி நகரை அடைந்தான். முதல் வாயிலில் கட்டப்பட்டு இருந்த ஆராய்ச்சி மணியை அடித்தான். அங்கிருந்த காவலரிடம் ஆயிரம் பொன் தந்தான். அங்கேயே விருந்துண்டு இரண்டாம் வாயிலில் அடியெடுத்து வைத்தான். உடனே அங்கிருந்த மூன்று பதுமைகள் வெளியே வந்தன. ஒரு பதுமை அவனுக்கு முக்காலி போட்டது. இன்னொரு பதுமை அதில் அவனை அமர வைத்தது. மூன்றாம் பதுமை அவன் தலையை மொட்டையடித்தது. தோல்வி அடைந்த அவன் ஏமாற்றத்துடன் தளபதியிடம் வந்து தனபதியிடம் வந்து சேர்ந்தான். குணவதியை பார்த்து, அரசன், போட்டியில் தனபதி தோற்றுவிட்டாள், உன்முறை வந்துள்ளது என்றான். தன் மாளிகை திரும்பிய குணவதி ஆண்டி கிழவரை வணங்கினாள். நீங்கள் சென்று எப்படியாவது அந்த பேசா மடந்தையை வென்று வாருங்கள் என்றாள். குணவதியே, நீ என் மீது காட்டிய பேரன்பினால் இந்த முயற்சியில் இறங்குகிறேன். அரசரிடம் சென்று நாற்பத்தைந்து நாட்கள் தவணையும் இரண்டாயிரம் பொற்காசுகளும் வாங்கி வா என்றான் கிழவன். அவளும் இரண்டாயிரம் பொற்காசுகளுடன் திரும்பினாள். பொற்காசுகளை பெற்றுக்கொண்ட கிழவன் இருமிக்கொண்டே அங்கிருந்து புறப்பட்டான். காடு மலைகளை கடந்து வீமாபுரி நகரை அடைந்தான். அடுத்து வர இருக்கும் பேசா மடந்தை கதையை அடுத்து வர வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.